நான் வந்து என்ற குழந்தை வந்து இவங்க வந்து ஆரம்பத்தில் சேர்த்துறப்ப பார்த்தீங்கன்னா வில்லேஜ் கம்யூனிகேஷன் சொல்லி ஃபவுண்டேஷன் சொல்லி போட்டு ஃப்ரீயாக கல்வி கொடுக்குறதா வீட்டுக்கு வந்து பார்ப்பாங்க. வீட்டில் வந்து பார்த்துட்டுங்க, அதாவது பைக்கோ டிவியோ ஏதாவது இருக்கா இல்லையா எல்லாமே செக் பண்ணிட்டுங்க அதுக்குண்டான மாதிரி குழந்தைங்க ஃபீஸ் எடுத்தாங்க. எனக்கு வந்து எல்கேஜி என் குழந்தை சேர்த்துறப்ப 300 ரூபாய்ங்க, மாதம் வந்து 100 ரூபாய் இருந்துச்சுங்க. டொனேஷன் வந்து 200 ரூபா, மொத்தம் 300 ரூபாய் கட்டிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஃப்ரீ ஸ்கூலாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா 1650 ரூபா ஏற்றுனாங்க. இந்த வருஷம் பாப்பா அஞ்சாவது படிக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 32,000 சில்லறை வருதுங்க. எனக்கு ஆல்ரெடி ரெண்டு குழந்தைங்க அங்கெல்லாம் படிக்கிறாங்க. இப்போ 32,000 சில்லறை கட்டி சொல்லி நிற்கிறாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை டைம் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு அந்த கையெழுத்து போட்டு தெரியலன்னா குழந்தை நீங்கள் கூட்டு வெளியே போய்க்கணுங்கிற மாதிரி திடீர்னு இந்த மாதிரி அறிவிச்சிட்டாங்க. ஆனால் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் ட்ரஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கனடா ட்ரஸ்ட்டுங்க. அவங்க ஒரு 15 வருஷமாக நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எந்த ப்ராப்ளம்லையும் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சுங்க. இப்போ இந்த 2 வருஷமாக வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் டிவி ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி இருக்கிற குழந்தை யாரையும் எடுக்க மாட்டாங்க. ஒன்றுமே இல்லாத ஏழப்பட்ட மக்கள் குழந்தைங்க எடுப்பாங்க. அதாவது கூலி வேலைக்கு போகிறவங்க, வீடு பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி பில்டிங் இருக்கக்கூடாதுங்க, ஓட்டு வீடு இந்த மாதிரி சிமெண்ட் சீட்டு வீடு இருக்கிறவங்க எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு வந்து இந்த மாதிரி அறிவிச்சாங்கன்னா இந்த குழந்தைகளை எங்கே கொண்டு படிக்க வைக்கிறது? அதாவது இவங்க வந்து சொல்லிக் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபாரின் இங்கிலீஷுங்க. இங்கே இருக்கிற இங்கிலீஷோ இங்கே இருக்கிற தமிழ் கலாச்சாரமாக கிடையாதுங்க. அவங்க சொல்லிக் கொடுத்துருக்க லாங்குவேஜே வேறங்க, அவங்களோட படிப்பு இது வேறு தான்.
இது ஆங்கிலோ இண்டியன்
ஆனால் இவங்க வந்து இப்போ திடீர்னு வெளியே போச்சுன்னா அங்கே போய் நம்ம குழந்தைய நம்ம தமிழ் கல்வியை கற்றுக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. அப்போ இத்தனை வருஷம் படிச்சுட்டு வீணாக போயிருங்க குழந்தைகளோட. அவங்க ஒரு நட்பு ரீதியாக பழகிட்டாங்க. கிட்டத்தட்ட 560 குழந்தைங்க அங்கே ஸ்டூடெண்ட்டை படிக்கிறாங்க. எல்லாம் ஒரு இதாக போயாச்சுங்க. இப்போ திடீர்னு ஒவ்வொரு குழந்தை அஞ்சாவது படிக்கிறீங்க, எட்டாவது படிக்கிறது, ஒன்பதாவது படிக்கிறது, 10வது படிக்கிறாங்க. திடீர்னு ஃபீஸ் கட்ட முடியல எல்லாம் வெளியே போங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 560 குழந்தைங்க, கிட்டத்தட்ட ஒரு 350 குழந்தை 400 குழந்தை வரைக்கும் ஏழப்பட்ட குழந்தைய எடுத்துருக்காங்க. அதாவது ஒரு 300 ரூபா ஃபீஸ்ல இருந்தவங்களுக்கு திடீர்னு இவ்வளோ ஃபீஸ் ஏற்றுனாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதனால தான் அந்த போராட்ட குழந்தைகளுக்கு முன்னெடுத்து கொண்டு அதிகாரி வந்து போன டைம் வந்து நாங்கள் பெட்டிஷன் கொடுத்தோம்.
அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? அதிகாரிகள்
15 நாள் ஸ்டெப் எடுக்கிறாங்க, எதுவுமே எடுக்கலைங்க. இப்போ நாளைக்கு எங்களுக்குள்ள அந்த கையெழுத்து போட்டு தெரிஞ்சு குழந்தைகள் ஸ்கூலுக்கு அலோடு பண்ண மாட்டாங்கிற கண்டிஷன் நிற்கிறாங்க. அதுக்காக தான் நாங்கள் இன்னைக்கு மறுபடியும் இங்கே வந்திருக்கிறோங்க.
பள்ளி நிர்வாக சார்புல இருந்து ஏதாவது மிரட்டுறாங்களா?
பள்ளி நிர்வாகம் வந்து கட்டாயப்படுத்துறாங்க குழந்தைகளை.
அதை நடத்தும் போது கவர்மெண்ட் எடுத்து நடத்தும்
அண்ணா, நியூ அட்மிஷன் போட்டு அதே ஃபீஸ்.
ஆமாம், குழந்தைகிட்ட தான் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் வந்து குரூப்பில் இருக்குங்க.
மிரட்டுறாங்களான்னு கேளுங்க பள்ளி நிர்வாகம்.
ஸ்கூலில் குரூப்பில் டீச்சர்ஸ் வச்சிருக்காங்க. அவங்க இந்த டேட்டுக்குள்ளே போட்டு கொடுக்க சொல்லி இது பண்ணுறாங்க. குழந்தைகிட்ட கட்டாயமாக வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா நீங்கள் வெளியே போய்க்குங்க, அதாவது வேறு ஸ்கூலுக்கு சேர்ந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க.
நெக்ஸ்ட் ஜூன்ல இருந்து தாங்க.
ஜூன் மாதத்து வரைக்கும் இந்த இது வரைக்கும் முடிச்சிருவோம், அடுத்த வருஷம் வேறு மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அது எங்களுக்கு வந்து
நீங்க அடுத்து என்னதான் பண்ண போறீங்க? அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா.
நான் அது அடுத்து என்ன பண்ணலான்ட்டு இங்கே அதாவது கலெக்டர் சாரை பார்த்து ஒரு பெட்டிஷன் கொடுத்து அடுத்து அதாவது நாங்கள் கலெக்டர் அவங்க பார்த்து தமிழக முதல்வர் அவர் பார்த்து எங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது கல்விக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாரம் கொடுப்பாங்க ஒரு நம்பிக்கையில் இங்கே வந்திருக்குங்க ஒரு போராட்டத்துக்கு.
ஒரே நிமிஷம், ஒரே
ஃப்ரீ அட்மிஷன் தரோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வீட்டுக்கு அவங்களா தான் வந்து கேட்டாங்க. அப்போ நாங்கள் சேர்த்த மாட்டோம் அப்படின்னு சொன்னோம். இல்லை, நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லா பெனிஃபிட் செய்வோம், எல்லாமே பண்ணுவோம், கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும் தான் சொல்லி வீடு எல்லாமே ஃபோட்டோஸ் எடுத்து அதுக்கப்புறம் எங்கள் குழந்தைங்களை போய் நாங்கள் அங்கே சேர்த்தணும். சேர்த்து இப்போ சில நாட்கள் கொஞ்ச நாள் எல்லாம் படித்து ஒரு அளவுக்கு 6 7 5 எல்லாம் படிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து டொனேஷன் பண்ணுறவங்க வந்து எங்களுக்கு கொடுக்கறது இல்லை காசு அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் வந்து குழந்தைங்கள எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபீஸ் கட்டுங்க, 30,000 40,000 ஃபீஸ் போட்டிருக்காங்க. நாங்களும் கஷ்டப்படுறவங்க, இன்றைக்கி போனால் தான் எங்களுக்கு கூலின்ட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்களாம் வாண்டடாலாம் போய் சேர்த்தல, அவங்களாம் வாண்டடாக வந்து சேர்த்திட்டு இப்போ படிக்க வைக்க முடியாது, நீங்கள் வந்து குழந்தைங்களை கூப்பிட்டு போய் வேறு எங்கேயாவது போய் சேர்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லி, இல்லாட்டி சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே ஃபஸ்ட் ஒரு டைம் இங்கே வந்துட்டு போனோம். இப்போ ரெண்டாவது வந்திருக்கோம். அந்த சீட்டை வச்சு மறுபடியும் அதே தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. குழந்தைங்க ஸ்கூலை விட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எங்கள் குழந்தைங்களுக்கு என்ன நிலமை? அவங்களா தான் வந்து சேர்த்துனது, எல்லாமே பண்ணது. இப்போ அவங்களா குழந்தைய எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் கஷ்டப்படுறவங்க.